4 ஷர்ட்ஸ் 1000, 4 ஷர்ட்ஸ் 1000, 4.
700 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்கு நீங்கள் 1 ருபீஸ் 1000 ரூபாய் போட்டிருக்கு பாருங்க. 150 ரூபா, 1000 ரூபான்னு சொல்லுங்க. எல்லாம் 500 ரூபா. இப்போ மழை விட்டது பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறான்னு நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ ஒரு 2 மணி நேரம் மழை பெஞ்சது. இப்போ தான் மழை விட்டுருக்கு. அதுக்கிடையில் தீபாவளி உடுப்பெடுப்பதற்காக மக்கள் யாழ்ப்பாணத்தில் கூடியிருக்கிறத நீங்கள் பார்த்து வந்துருக்கீங்க. எல்லாம் ஆஃபர்கள் ஓட்டுறாங்க. எல்லா பெரிய பெரிய கடையிலையும் ஆஃபர் ஓட்டிருக்காங்க. அப்படியே போய் கொண்டிருக்காங்க. இந்த டவுனை சுற்றி காட்டுறோம். இவ்வளோ பேர் இன்றைக்கு இந்த மழையிலேயும் தீபாவளியை முன்னிட்டு உடுப்பு வாங்குற வராங்க. இதில் செருப்பெல்லாம் போட்டு விற்கிறாங்க. 500 ரூபான்னு சொல்லுவாங்க. எல்லாம் 500 ரூபா. பெல்ட் விற்கிறாங்க. எல்லா உடுப்பு கடையிலையும் வெளியில் ஆஃபர் போட்டிருக்காங்க. இங்கே விசாராவுக்கு முன்னாலேயும் போட்டிருக்காங்க. 300, 1150 ரூபா, 1400 ரூபா ஜீன்ஸு ஷர்ட்டு எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் சரமெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. வெளியில் பேக்குகள், இதில் வேறு செருப்பெல்லாம் போட்டு வைக்கிறாங்க. செருப்புகள், ஸ்கூல் பேக்குகள், கேர்ள்ஸ் யூஸ் பண்ணுற பேக் எல்லாம் இதில் போட்டு வைக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியது. இந்த கடும் மழையிலையும் வெளியில் போட்டு வந்து வியாபாரம் செய்கிறாங்க பாருங்க. இல்லை சாரி எல்லாம் ஒரு சாரி 1000 ரூபா, ஒரு சாரி 1000 ரூபா எல்லாம் போட்டிருக்காங்க. சரம் எல்லாம் விற்கிறாங்க. இந்தியன் சரம் எல்லா சரமும் விற்கிறாங்க.
பட்டு சாரி 1300 ரூபா, ஆஃபீஸ் சாரி 1000 ரூபா, நார்மல் சாரி 1300 ரூபா எல்லாம் போட்டிருக்கு. இதிலெல்லாம் போட்டு வைக்கிறேன். நீங்கள் வந்தால் விரும்பினா இன்றைக்கு வந்தாண்டா நல்ல விலையில் எடுத்துக்கொள்ளலாம். ஏன்டா இன்றைக்கு தான் கடைசினா. ஸோ நீங்கள் பெற்றுக்க செல்லக்கூடியதாக இருக்குது. ஆள் மலிவான விலையில் பெற்றுக்க செல்லக்கூடியதாக இருக்குது. செருப்பெல்லாம் போட்டு விற்கிறாங்க வாங்கக்கூடிய. இதில் ஃபுல்லாகவே இந்த ஃபுல்லாக வெடியெல்லாம் விற்கிறாங்க. பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லாம் வண்டிக்கு சேல் சேல்னு போடுற எல்லா கடையிலையும் சேல் போட்டிருக்காங்க. நான் வாங்கிட்டு எல்லாம் இப்போ வெயிட் பண்ணி கொண்டு பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி கொண்டு தான் நீங்கள் பார்க்கக்கூடிய இதில் போட்டிருக்காங்க. இதுலேயும் ஃபுல்லாகவே பெண்கள் எல்லா இடமும் அதை நிற்கிறத நீங்கள் பார்க்கக்கூடியது. அப்புறம் 3 சரம் 1000 ரூபான்னு போட்டிருக்கு. இப்போ எங்கே போய் கொண்டு கொண்டா இப்போ இங்கே muttaveli உடுப்பு போட்டிருக்காங்க, அதை பார்ப்போம். அதுக்கு முதல்ல இந்த போகிற வழியிலேயே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல நம்ம சேனல் புதுசாக வந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தெரிஞ்சுக்கோங்க. Jaffna டெக்ஸ்டைல் எல்லாம் லைனுக்கு உடுப்படுத்திட்டு பில் போடுறதுக்கே ஒரு லைன் நிற்கிது 150 பேருக்கிட்ட. சைட்டில் நீங்கள் விற்கக்கூடியதை தான் பார்க்குறீங்க. இன்றைய தானே கடைசினா இப்போ நல்ல மலிவாக எடுக்கக்கூடியதாக இருக்குது. இதில் எடுத்தால் 100 ரூபாண்டு போட்டிருக்கு.
50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. அக்கா வாங்க, அண்ணன் வாங்க. 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. அழகு மலிவு வடிவு வாங்க.
எல்லாம் 100 ரூபா, 150 ரூபா, 50 ரூபா அதுக்குள்ள இந்த பொருட்கள் எல்லாம் இருக்கிறத நீங்கள் பார்த்து வந்துறீங்க.
50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்க. 200 ரூபா வாங்க. அக்கா வாங்க, அண்ணன் வாங்க, தம்பி வாங்க. வாங்க 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. அக்கா வாங்க, அண்ணன் வாங்க. 50 ரூபா, 100 ரூபா, 150 ரூபா வாங்க. வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க. அழகு மலிவு வடிவு வாங்க. 50 ரூபா.
இப்போ இதில் எல்லாம் சரமெல்லாம் விட்டுருக்காங்க. உங்களோட இதில் செருப்பு எல்லாம் போட்டிருக்காங்க. பேக்கெல்லாம் குவிச்சிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய. வந்தால் நீங்கள் நல்ல மலிவில் வாங்கி கொண்டு செல்லக்கூடியதாக இருக்குமே. இருப்பாங்க. 3 பீஸ் 1000 ரூபாய் போட்டிருக்கு. இப்போ என்னென்ன இருக்குன்னு ஃபுல்லாக கேர்ள்ஸுக்கான ஆடையெல்லாம் இருக்குது. போட்டிருக்கு 350 ரூபா. டிஷர்ட் எல்லாம் 350 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்குங்க. 350 ரூபா சேல். இல்லை 3 எடுத்தா 1000 ரூபாண்டு போட்டிருக்கு. இது 4 எடுத்தா 500 ரூபா, 700 ரூபா, 200 ரூபா, 300 ரூபாய்க்கு நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்குங்க.
இப்போ இது ஃபுல்லாகவே சேல் தான். இப்போ இன்றைக்கு நாளைக்கு மட்டும்தான் இருக்கும். அந்த இடத்துக்கு சொல்லக்கூடிய இருக்குமாண்டா பாருங்கள். எல்லா இடம் 5 பீஸ் 1000 ரூபாண்டா பாருங்கள். ஒரு பீஸ் 200 ரூபா கிட்ட வாங்கக்கூடியதாக இருக்குது. பாருங்க, இதுலேயும் போட்டிருக்காங்க. எல்லாம் டிஷர்ட்டு 650 எல்லாம் போட்டிருக்காங்க. இப்போ இதில் போட்டிருக்கு 1500 2500 500 ரூபாண்டெல்லாம் போட்டிருக்கு. 3 ஷர்ட் 1000 ரூபா. சின்ன பிள்ளைகளுக்கும் பெரிய ஆட்களுக்கும் எல்லாருக்கும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. தான் போட்டிருக்கு 1000 ரூபா, 2000 ரூபா எல்லா ரூபாயும் எல்லா விலையும். இது ஃபுல்லாகவே செருப்பு ஃபுல்லாகவே ஆஃபரில் கொடுக்குறாங்க. இப்போ எல்லாம் 1500 ரூபா 1000 ரூபாய்க்கெல்லாம் செருப்பை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இந்த ரெண்டே ஃபுல் இந்த ரோட் ஃபுல்லாகவே ஆஃபர் எல்லாம் கொடுக்குறாங்க. வேண்டாம் வந்தால் எடுத்து செல்லலாம். பாருங்க, துணி எல்லாம் எடுத்து தைக்கக்கூடிய மாதிரி அதுவும் ஆஃபரில் கொடுக்குறாங்க. துணியை எடுத்து தைக்கக்கூடிய மாதிரி உங்களை விரும்பின டிசைனில் எடுத்து நீங்கள் தைக்கக்கூடிய மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாம் குமிச்சு விட்டுருக்காங்க. தெரிஞ்ச இதெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லாம் மட்டும் 150 ரூபா போடுறாங்க. படிகளுக்கான இப்போ வெல்டிங் செட்டு எல்லாம் இதில் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குங்க. அப்படி அவங்களோட பிஸ்னஸ் ஓடுறது. அடுத்து ஐஸ்கிரீம் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. ஐஸ்கிரீம் கடையெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. இந்த வாராக்கள் வந்து குடிப்பாங்களான இது பர்ச்சேஸுக்காக வாராக்கள் எல்லாம் வந்து ஐஸ்கிரீம் குடிக்கக்கூடிய மாதிரி. இப்போ எங்கே வந்துருக்காங்க muttaveli என்னென்ன போட்டிருக்காங்கன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு மாதிரி நம்ம புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி இதுலேயே தொடங்குது. முதலாவது இதுலேயே தொடங்குது. எவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்கன்றாங்க. ஏன்னா நாளைக்கு தீபாவளின்றதால இன்றைக்கு எல்லாரும் வந்து என்னண்டே ஞாயிற்றுக்கிழமை போகிறதா எப்படி க்ரௌடாக இருக்குன்னு. இதில் சரம் எல்லாம் 500 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் போட்டுருக்கேன். ஷர்ட்டு டிஷர்ட்டு எல்லாம் சோடி 1500 ரூபாண்டு டிஷர்ட் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்க. எவ்வளோ பேர் வந்து எல்லாம் போய் கொண்டு இருக்கிறத நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கீங்க. ஷர்ட் எல்லாம் 600 ரூபான்றாங்க.
கொட்டன் ஷர்ட் பப்போன் பப்போன் நல்ல ஷர்ட் நல்லா எடுங்க. 600 600 600 600 ரூபா. கொட்டன் ஷர்ட் 600 600 ரூபா.
1000 ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க.
1000 1000 1000 1000 ரூபா 1000 1000.
எல்லாம் வெள்ளம் நிற்கிறதுக்குள்ளேயும் வந்து உடுப்படுக்க நீங்கள் பார்க்கக்கூடியது.
அது ஃபுல்லாகவே தனியாக தான் இருக்குது. இந்த கிழமை விற்பனை செய்கிறாங்க, விற்பனை செய்யணும்னு இருக்காங்க. இப்போ போகிறதுக்கே கஷ்டமாக இருக்குது, ஏன்னா தண்ணி நிற்கிறோடையா. ஆனால் அவ்வளோ மக்கள் கூட்டம் வந்து போகிறத பார்க்க முடியும். கடைசி நாள் தானே, நாளைக்கு தீபாவளியை. ஸோ இன்றைக்கு எல்லாரும் வந்து ஃப்ரீயாக எடுக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே போட்டு வைக்கிறாங்க எல்லாரும். இந்தியாவில் ஃபுல்லாகவே தண்ணி இருக்கிறோடையா போக இல்லாத கஷ்டம். இதில் செருப்பு எல்லாமே மிக குறைவாக நீங்கள் வாங்கக்கூடியதாக இருக்குது. ஷூஸுகள், சின்ன பிள்ளைகளுக்கான செருப்பு எல்லாமே 1000 ரூபா, ரூபாய்க்கு 1000 ரூபாய் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. 4 ஷர்ட்ஸ் 1000 உண்டு.
4 ஷர்ட்ஸ் 1000, 4 ஷர்ட்ஸ் 1000, 4000.
ஃபுல்லாகவே இந்த ஃபுல்லாகவே மேலே தானே. என்ன ப்ரைஸ் என்ன?
2000 ரூபா.
2000 ரூபா. சோக்கோவா?
சோக்கோ சோக்கோ வாங்கிது, கொட்டணும் வாங்கிது.
500 ரூபாண்டு ஓட்டுறது. ஷர்ட்டு எல்லாம் போட்டு வைக்கிறாங்க. கேர்ள்ஸுக்கான ஷர்ட்டு செருப்பெல்லாம் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஷர்ட்டு 1000 1500 ரூபா எல்லாம் வாங்கக்கூடியதாக இருக்குது. ரெண்டாவதுக்கு ஜீன்ஸ் எல்லாம் இருக்குது. ஜீன்ஸ் எல்லாம் 2000 ரூபாய். ஃபுல்லாகவே ஃபார் லன் இருக்கு. ஃபுல்லாக ரெண்டே ஃபுல்லாகவே mega sale எல்லாம் குறைவாக விட எடுக்கலாம். 100 ரூபாயிலேருந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கு. செருப்பு எல்லாம் இருக்குது. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு எல்லாருக்குமான செருப்பு.
500, 500, 500, 500, 500.
இது ஃபுல்லாகவே இந்த muttaveli ஃபுல்லாகவே தான் போட்டிருக்காங்க. சோக்ஸுகள் எல்லாமே வாங்கக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாமே 200 100 ரூபாண்டு போட்டிருக்காங்க. அந்த பேக்கு, ஹேண்ட் பேக்கு எல்லாமே விலை குறைவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. இதெல்லாம் போட்டிருக்காங்க. இதுல எல்லாம் ஷோர்ட்ஸ் எல்லாம் 350 ரூபாண்டு போட்டு வச்சுருக்காங்க. பாய்ஸுக்கான ஷோர்ட்ஸ் எல்லாமே இருக்குது.